நேரடியா பிக் பாஸ்க்கே ஃபோன் பண்ணி என் மகனை வெளியே அனுப்புங்க, என்னால தூங்கவே முடியலன்னு Raanav அவருடைய அம்மா சொன்னாங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். bigg boss season 8 ரொம்பவே நல்லா தான் போயிட்டு இருக்கு. இந்த சீசன் 8ல 70 நாட்கள் ஆச்சு. Raanav அவரு அவருடைய விளையாட்டை ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருக்காரு. ஆனா எதிர்பாராத விதமா அவருக்கு வந்து அடிபட்டுருச்சு. இந்த சமயத்துல கூட அவரு நடிக்கிறாரு, டிராமா போடுறாரு அப்படின்னு ஒரு சில போட்டியாளர்கள் சொன்னது எல்லாருக்குமே அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. அவரோட வலியை புரிஞ்சுக்கிட்ட அருண் அவர் தான் வந்து Raanav அவரை வந்து உடனே அழைச்சிட்டு போறாரு. bigg boss கூட Raanav அவருக்கு சிகிச்சை போயிட்டு இருக்கு, அதாவது மருத்துவமனையில சிகிச்சை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சாரு. இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்க முடிஞ்சது. Raanav அவர் இதுக்கு முன்னாடியே கழுத்து வலியால ரொம்ப துடிச்சப்ப அவங்களுடைய அம்மா நேரடியா bigg boss வீட்டுக்கே போன் பண்ணி என் மகனை வீட்டுக்கு அனுப்பிருங்க, அவனை மன ரீதியாவும் உடல் ரீதியாவும் போட்டியாளர்கள் ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, அதெல்லாம் எங்களால பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஆனா bigg boss உங்களோட மகன் அவரோட கனவை அடைய இங்க வந்திருக்காரு, அனைத்தையும் கடந்து அவர் விளையாடி வராரு, நீங்க தைரியமா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். Raanav அவரு கழுத்து வலியால துடிச்சதை பார்த்து அவங்களுடைய அம்மா அன்னைக்கு முழுக்க தூங்காம அழுதுகிட்டே இருந்தாங்களாம். அவங்களுக்கு நெஞ்சு வலியெல்லாம் கூட வந்துருச்சுன்னு மருத்துவமனையில சேர்த்திருக்கோன்னு அண்மையில கொடுத்த பேட்டியில கூட அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்ப Raanav அவருக்கு இவ்வளவு பெரிய அடிபட்டிருக்கு, அதாவது கை வலியில ரொம்ப முடியாம இருக்காரு, இப்ப ஓய்வுல இருக்கும்னு வேற சொல்றாங்க. மறுபடியும் பெற்றோர்கள் தரப்புல இருந்து Raanav அவருக்காக bigg boss டீம் கிட்ட பேசியிருக்காங்களாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கிறதுனால Raanav அவரை சீக்கிரமா வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவர் கண்டிப்பா ரெஸ்ட் எடுக்கணும், 3 வார பக்கமாச்சு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் வந்து சொல்லியிருக்காங்களாம். இதனால bigg boss வீட்டுக்குள்ள அவர் இருந்தாலும் இனி வர நாள்ல தான் டாஸ்க்களை ரொம்ப நல்லாவே பெரிய அளவுல கொடுப்பாங்க. அதுல எப்படி அவர் கலந்துக்க போறாரு என்ன ஏதுங்கிறது கண்டிப்பா சந்தேகம் தான். ஆனா Raanav அவரு ஒரு நல்ல போட்டியாளர், அவருக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க, சப்போர்ட்டும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த ஒரு விபரீதம்னால அவர் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜெஃப்ரி அவரும் சௌந்தர்யா அவங்களும் அன்சிதா அவங்களும் டிராமா போடுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட அந்த ப்ரொமோல பேசின மாதிரி இருந்துச்சு. ஜெஃப்ரி அவரும் பக்கத்துல போய் பாக்குறாரு. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு முறை ஜெஃப்ரி அவருக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. இந்த முறை ஒருவேளை தள்ளி விட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நடந்ததுக்கு ஜெஃப்ரி அவருக்கு காரணமா இருந்தா கண்டிப்பா அவருக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம். bigg boss season 8ல அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா Raanav அவங்களுடைய வீட்டுல வந்து அவரை தயவு செஞ்சு வெளியே அனுப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்களாம். அவங்க தொடர்ந்து இந்த அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கிறதுனால Raanav அவரு இந்த வாரம் வெளியேறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு முன்னாடியே நாம பிக் பாஸ்ல நிறைய முறை பார்த்திருப்போம், இந்த உடல்நிலை பிரச்சனைகளால நிறைய பேர் வந்து வெளியே போயிருக்காங்க. அந்த மாதிரி Raanav அவரும் முடிவெடுத்து வெளியே வருவாரா, இல்ல நான் வந்து போராடி ஜெயிப்பா அப்படின்னு வீட்டுக்குள்ள இருக்க போறாரா, அவரே என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இருந்தாலும் இன்னைக்கு இவருக்கு இவ்வளவு தூரம் அடிபட்டதை பார்த்து ரசிகர்களே ரொம்ப அதிர்ச்சி ஆகி போயிட்டாங்க. பார்த்து விளையாடுங்க, ஸ்டே ஸ்ட்ராங் அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்களை வந்து பதிவிட்டு சொல்லிட்டு தாங்க இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல bigg boss அப்டேட்ஸ் எல்லாம் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.